அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய சுக்கிர அமாவாசை. வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளது நமக்கு முன்னோர்களுடைய அனுகிரகமும் இன்றைக்கி அனுமன் ஜெயந்தியும் இருக்கிறதுனால நமக்கு ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் அப்படி சகல தெய்வங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இன்றைய நாளில் தீப வழிபாடுகள் நிறைய ஆன்மீக பதிவுகள் நம்ம செஞ்சாலுமே இந்த அமாவாசை நாட்களில் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சில தாந்திரிக பரிகாரங்கள் நம்முடைய வீடுகளில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிறப்ப நம்முடைய குடும்பத்துக்கு அதீத ஒரு பணவரவு தனவரவு இது எல்லாமே கொண்டு வரும். குறிப்பாக நமக்கே அதிர்ஷ்டம் இல்லை, நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா கூட அந்த கெட்ட நேரத்தை கூட சில தாந்திரிக பரிகாரங்களும் இந்த வழிபாடுகளும் நல்ல நேரமாக மாற்றிக்கொண்டு வரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனலில் இந்த மார்கழி அமாவாசைக்கும் அனுமன் ஜெயந்திக்கும் நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். வேர் பரிகாரங்கள், ஆஞ்சநேயருடைய அந்த 11 நாள் பரிகாரம், ஆஞ்சநேயருடைய வால் பரிகாரம், அப்படி நிறைய பதிவுகள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே சக்தி வாய்ந்த பதிவுகளுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் எல்லா வீடியோவையும் பார்த்து நிச்சயம் பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோங்க. அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிக பரிகாரம் இது வந்து நம்ம எந்த நேரத்தில் இன்றைக்கி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இன்றைய பகல் பொழுதெல்லாம் நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடுகள் இதெல்லாம் நம்ம முடிச்சதுக்கப்புறமேட்டு மாலை நேரத்தில் இன்றைக்கி ராத்திரி வந்திருக்கக்கூடிய அற்புதமான சுக்கிரஹோரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரங்கிறது நமக்கு எவ்வளவு பண கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த ஒரு கஷ்டத்தை வந்து முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு நேரத்துக்கான வழிபாட்டுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு எளிமையான விஷயம்தான் பண்ண போகிறோம். நம்ம நினப்போம் இந்த ஒரு ரூபாயிலக்கி நம்ம வைக்கக்கூடிய அந்த ஒரு பொருளுக்கும் இவ்வளோ ஒரு அதிசயமாக அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். நம்ம வீட்டு சமையலறையில் இந்த குறிப்பாக 3 இடத்துல நம்ம இந்த ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் போதும். இப்போ 1 ரூபாய் காயின் எங்கள் கிட்ட இல்லைம்மா அப்படின்னா தாராளமாக 5 ரூபாய் காயின் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ஃபஸ்ட்டு முதல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய உப்பு டப்பா தாங்க. எப்பயுமே அமாவாசையில் உப்பு பரிகாரங்கள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். உப்பு வச்சு செய்யக்கூடிய எல்லா தாந்திரிக பரிகாரங்களுக்கும் நமக்கு 200% ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா உப்பானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை கிளென்சிங் பண்ணும், நமக்கு பணவரவை கொடுக்கும். அந்த பணத்துக்கான அந்த தடைகள் எது இருந்தாலுமே அதை முறியடிக்கக்கூடிய சக்தி உப்புக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கல்லுப்புல வச்சு இந்த ஒரு பரிகாரம் பண்ணணும். எப்பயுமே எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் தெரியாத சகோதரிகள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு டிப்ஸ் சொல்கிறோம். உப்பு ஜாடியை வந்து சும்மா அப்படி வெறுமனே நம்ம சாதாரணமாக அடுப்படி மேடையில் வைக்கக்கூடாது.
அதற்கு மேலே ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் 1 ரூபாயோ 5 ரூபாயோ நாணயம் வச்சு அதற்கு மேலே தான் அந்த உப்பு ஜாடி வைக்கணும். ஏன்னா உப்பு ஜாடிங்கிறது உப்புங்கிறது மகாலட்சுமி அம்சம். அப்போ நம்ம அப்படி வெறுந்தரையில் வைக்கக்கூடாது. அதனால் இது வரைக்கும் நீங்கள் செய்யலை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி வைக்கக்கூடிய அந்த காயின் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நாள் ஆக ஆக கொஞ்சம் பழசாகும், கொஞ்சம் லைட்டாக துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த காயின் எடுத்துகிட்டு ஒன்று உங்களுடைய சுப செலவுகளுக்கு, இந்த சுவாமிக்கு பூ வாங்குறது பூஜைக்கான செலவுகளுக்கு எடுத்துக்கலாம். இல்லாட்டி கோவில் உண்டியில் நீங்கள் போட்டுட்டு புதுசாக ஒரு காயின் நீங்கள் மாற்றிக்கலாம். இதை தாராளமாக இந்த வெள்ளிக்கிழமைனால நம்ம செய்யலாம். அதே மாதிரி இந்த உப்பு ஜாடியில் நம்ம ஒரே ஒரு ரூபாய் நாணயம் இந்த சுக்கரஹோரை நேரத்தில் வைங்க. வைக்கிறப்ப ஒரே ஒரு விரலி மஞ்சள் இல்லாட்டி குண்டு மஞ்சள் இருந்ததுன்னா அதையும் சேர்த்து இப்படி வைக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இப்படி உப்பு இப்படி வைக்கிறதுனால நம்ம சமையலுக்கு எடுக்கிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி காயின் வச்சா நீர்த்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி தண்ணி விட்டு போகணும். ஆனால் அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் சின்னதான வந்து நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவரில் அந்த காயின் வச்சுட்டு ஒரே ஒரு மஞ்சள் மட்டும் நீங்கள், அதுவும் குறிப்பாக விரலி மஞ்சள் நம்ம வைக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த விரலி மஞ்சளும் இந்த நாணயம் இப்படி உப்பு ஜாடியில் நம்ம வைக்கிறப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த பண தடைகளையும் முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த நமக்கு அந்த நாணயத்துக்கும் அந்த விரலி மஞ்சள் வழிபாட்டுக்கும் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி மறக்காமல் ராத்திரி வரக்கூடிய 8 to 9 நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கல்லுப்பு புதுசாக வாங்கி கூட நீங்கள் ஜாடியில் கொட்டி வைக்கலாம். இல்லை ஏற்கனவே இருக்குமா அப்படின்னா நீங்கள் இப்படி வெறும் காயினும் அந்த விரலி மஞ்சள் மட்டும் வச்சா போதும். அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடிய இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய அஞ்சரை பெட்டி தான். எல்லார் வீட்லேயுமே அஞ்சரை பெட்டி நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்படி அஞ்சரை பெட்டி இல்லை எங்ககிட்ட அப்படிங்கிறவங்க கடுகு டப்பா இருக்குது பார்த்தீங்களா, இந்த கடுகு டப்பாவில் ஒரே ஒரு 5 ரூபாய் அல்லது 1 ரூபாய் நாணயத்தை நல்லா உள்ளுக்குள்ளே மூழ்கிற மாதிரி வைங்க. நிறைய பேருக்கு அதுலேருந்து இப்படி கடுகு நமக்கு சமையலுக்கு எடுக்கிறப்ப நம்ம அந்த காயின் எங்கெல்லாம் எத்தனையோ பேர் தொட்டுட்டு வந்தாங்களே அப்படின்னு சின்னதாக ஒரு கில்ட்டினஸ் இருக்கும். ஏன்னு கேட்டால் சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒத்து வராமல் போயிருமோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தனியாக சின்னதான ஒரு டப்பாவில் கடுகை மட்டும் நம்ம கொட்டி வச்சுட்டு இந்த 5 ரூபாய் காயின் இல்லாட்டி 1 ரூபாய் காயினை அந்த கடுகு டப்பாவில் தனியாக அப்படி புதைச்சி வச்சுருங்க. இப்படி நம்ம செய்வதன் மூலமாக, ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு பணவரவை பெருக்கி கொடுக்கக்கூடிய அந்த தாந்திரிக பரிகாரங்கள். முன்னாடி காலத்துலலாம் நம்முடைய பாட்டி, அதற்கு முன்னாடி உள்ள எல்லா முன்னோர்களும் இந்த காசை எங்கே வச்சுருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி அஞ்சரை பெட்டிக்குள்ளே அந்த அடியில் கடுகு டப்பா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தய டப்பா, இது மாதிரி டப்பாவில் தான் ஒளிச்சு வச்சுருப்பாங்க. இதனுடைய சூக்ஷ்மமே இதுதான். அடுப்படியில் இது மாதிரி இடத்துல பணங்கள் இருக்க இருக்க நம்ம வீட்டுக்கு பணம் நம்மை தேடி வரும், பணம் பெருகும், பணத்துக்கான தடைகள் எல்லாமே விலகும். அதனால் இந்த கடுகு டப்பாலையும் மறக்காமல் நீங்கள் வச்சுருங்க. அடுத்ததாக மூன்றாவது இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய வீட்டில் எல்லார் வீட்லேயுமே நம்ம சக்கரை டப்பா வச்சுருப்போம். இப்போ தனியாக ஒரு சின்னதான ஒரு டப்பா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சக்கரை டப்பாவில் நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டை துண்டு. சமையலுக்கு ஏற்கனவே உபயோகப்படுத்தியிருக்கோமா, எங்கள் வீட்டில் சின்ன ஒரு பீஸாக இருக்குது, இல்லை பதிவை பார்க்குறோம், புதுசாக பட்டை துண்டெல்லாம் இல்லை அப்படின்னா என்ன உங்கள் வீட்டில் பட்டை நம்ம சமையலுக்கு வச்சுருக்கோமோ அதிலிருந்து ஒரே ஒரு துண்டு பட்டையும் கொஞ்சம் சர்க்கரை, இது ரெண்டையுமே சேர்த்து ஒரு டப்பாவில் அப்படி ஒரு ஓரத்தில் அப்படி நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்படி நம்ம அப்படி செய்கிறதன் மூலமாக, ஏன்னா அதுவும் வெள்ளிக்கிழமையில் சுக்கரஹோரையில் இப்படி அந்த ரெண்டு வெள்ளை பொருட்கள், அதாவது இந்த சக்கரை இருக்குது பார்த்தீங்களா, சக்கரைங்கிறது வந்து சுக்கர வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வந்து நமக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு உரியது. அதே மாதிரி இந்த பட்டை நறுமண பொருட்கள் எல்லாமே நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் மசாலா பொருட்கள்னு, அப்படி கிடையாதுங்க. நறுமணம் மிக்க எந்த ஒரு பொருட்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரியது. இது ரெண்டுமே சேர்கின்ற இடத்துல நமக்கு கண்டிப்பாக பணவரவானது நமக்கு அதீதமாக இருக்கும். அதனால் நீங்கள் இது வந்து இது பட்டையையும் நமக்கு வந்து கொஞ்சமாக ஒரு சர்க்கரை, அது ரெண்டையுமே சேர்ந்து ஒரே சின்னதான ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாம். இல்லாட்டி பழைய நம்ம ஏதாவது ஊறுகாய் பாட்டில் இருக்கும், அது மாதிரி ஏதாவது, இல்லாட்டி பசங்களோட சின்ன டிஃபன் பாக்ஸ் கூட இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஏதாச்சும் ஒரு டப்பாவில் நீங்கள் எடுத்து தனியாக அப்படி ஓரமாக வச்சு பாருங்கள். இப்படி ஒரு வெள்ளிக்கிழமை, அதுவும் இன்றைக்கி அமாவாசையோடு வந்திருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மூன்று இடத்துல இந்த மூன்று பரிகாரங்கள் அடிப்படையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த நாணயம் நம்ம சொன்ன மாதிரி உப்பு ஜாடிக்கு கீழேயும் உப்பு ஜாடிக்குள்ளேயும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கடுகு டப்பால சொல்லியிருக்கோம். இப்படி 3 ₹1 நாணயங்களும் இந்த 3 இடத்துல வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள், இதை மட்டும் இன்றைக்கி வந்து நீங்கள் சுக்கிரஹோரையில் 8 to 9 நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அற்புதமான பணவரவு, கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழல் நீங்களே நீங்கள் மனசில் நினச்சிக்குவீங்க. நல்லா இருக்கே நம்ம வீட்டில் நல்ல பணவரவு, எவ்வளவோ கஷ்டப்பட்டால் கூட கையில் பணம் கொஞ்சம் புழக்கம் இருக்கே அப்படின்னு நீங்களே கண்டிப்பாக வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா எளிமையான தாந்திரிக பரிகாரம் தாங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட பரிகாரம். கண்டிப்பாக இன்றைக்கி உள்ள நேரத்தை யாருமே தவறவிடாதீங்க. நீங்கள் இதை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றும். நம்ம சொல்வது எல்லாமே சக்தி கொண்ட பரிகாரங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.